தன்னுடைய உத்தமத்தை குறித்த மூன்று காரியங்களை யோபு சொல்றாரு. என்னுடைய கண்களோடு கூட நான் உடன்படிக்கை செய்தேன், என் இருதயம் என் கண்களை பின்தொடராமல் நான் பாதுகாத்து கொண்டேன், என்னுடைய மனம் யார் மேலையும் மயங்காமல் நான் காத்து கொண்டேன்னு சொல்லி சொல்றாரு. அந்த ஆண்டவர் விலக்கின கனி பார்க்கிறதற்கு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கனியை புசித்ததுனால தேவ மகிமையை இழந்து ஏதேனிலிருந்து துரத்தப்பட்டார்கள் சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவராலே அபிஷேகம் பெற்ற மனிதன் தன் கண்களுக்கு பிரியமாயிருந்த ஒரு வேசியோடு அவன் சிநேகமாய் இருந்ததுனால தன்னுடைய அபிஷேகத்தை இழந்து பெலிஸ்தியரோடு கூட அவன் மரித்து போனான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் உன் கண்ணை பிடுங்கி போடு. ரெண்டு கண் உடையவனாக நீ நரகத்துக்கு போகிறதை காட்டிலும் ஒற்றை கண் உடையவனாக நீ ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும். கண்ணானது சரீரத்தின் வெளிச்சமாயிருக்கிறது. அதனால உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையா இருன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. உலகத்துல மனிதனாய் பிறந்திருக்கிற எல்லா மனுஷனுக்குள்ளும் ஒரு வெளிச்சம் இருக்கு. அந்த வெளிச்சத்தை இருளாக்குவதும் இல்ல வெளிச்சமாக பாதுகாத்து கொள்வதும் நம்முடைய கண்களை சார்ந்திருக்கிறதுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு பெரிய சாட்சியை பெற்ற மனிதனுடைய வாழ்க்கையின் வெற்றியின் ஒரு ரகசியம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் தன் கண்களோடு கூட உடன்படிக்கை செய்த மனிதராக வாழ்ந்திருக்கிறார். நீங்க இன்னைக்கு உங்களை அர்ப்பணிக்கும் பொழுது நீங்க அந்த கண்களின் இச்சையை மேற்கொள்ளும்படியான பலனை தந்து ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார்.